இன்னைக்கு என்ன வீடியோனா, பாப்பா வீட்டுக்கு வந்துட்டு இந்த தீட்டுலாம் கழிப்பாங்களே, அவளை குளிக்க வச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆவாங்களே, அப்போ தான் நம்ம கோயிலுக்கெல்லாம் போக முடியும். நம்மளும் கோயிலுக்கெல்லாம் போகாமல் ஒரு பத்து நாளாக வீட்டிலே தான் இருக்கோம், எந்த கோயிலுக்கும் போகல. இப்போ தீட்டு கழிப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பெரியவங்க, ஏதோ தீட்டு கழிப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாப்பா இப்போ குளிப்பாட்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்துடும். வாங்க போகலாம். நான் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும், மாட்டு கோமியெல்லாம் வாங்கணும், அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடும். வாங்க போகலாம். இது வந்து கிட்டு, இதுள்ள எல்லாமே இருக்கும். அந்த வசம்பு, அண்ணாகவுரு, கருப்பு மணி, அம்மா கருப்பு வளையல், மை டப்பா, அப்புறமா பொட்டு வைக்கிறது, வசம்பு. ஆனால் இது பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது பேர் வந்து பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரில, கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாம்பிராணி, சாம்பிராணி போட்டால் தான் சும்மா வீடு மனமான இருக்கும். கோமியம் வாங்கலாம்னு வந்திருக்கோம். கோமியம் கிடைக்குமான்னு தெரியலையே. பாட்டி அக்கா, கோமியம் கிடைக்குமா? அண்ணன் இல்லையாக்கா? அண்ணன் நம்மளுக்கோசம் கோமியம் எடுக்கிறோசம் நம்மளுக்கோசம் கஷ்டப்பட்டு எல்லா மாடையும் எழுப்பி எடுத்துட்டு இருக்காரு. வாங்கிட்டு தான் போனோம். அண்ணன் நம்மளுக்கோசம் மாடு குடிச்சு கோமியம் எடுத்துட்டு இருக்காரு. மாடை எழுப்பி வாங்கிட்டு தான் போனோம். ஏன்னா கோமியம் முக்கியமான பொருளுன்றாங்க. சரி வாங்கிட்டு போனால் தான் அந்த தீட்டுலாம் கழிக்க முடியும். வாங்கிட்டு போவோம். அண்ணா அதை பிடிக்கூடாதா? அண்ணன் நம்ம ட்ரிக்ஸ்லாம் பண்ணுறாரு நம்மளுக்கோசம். தண்ணிலாம் ஊற்றி பாத்ரூம் வர வைக்கிறாரு. ஆனால் வரமாட்டேங்குது. என்ன பண்ணுது? எல்லாம் ஒன்று கூட பாத்ரூம் போல. பாத்ரூம் பத்து வருஷம் வெயிட்டிங். வந்துடும் வந்துடும் வந்துடுச்சுடா. வெற்றி, வெற்றிகரமாக பாத்ரூம் வந்துடுச்சு. பூமியை வாங்கியாச்சு வெற்றிகரமாக. எவ்வளோண்ணா?
ஆ காசு வாங்கக்கூடாது.
நன்றிண்ணா, ரொம்ப thank you. First கோமியை வாங்கிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறோம். சுட்ட சுட்ட இருக்குது. எதுவுமே கொடுப்போம். வேறு பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். வாங்க போகலாம். ரோஸு, பழம், சாமந்தி எல்லாம் வாங்கிட்டு போனோம். ஒவ்வொரு பொருளும் போய் வாங்குறதுக்குள்ளே நம்மள எதுவுமே தெரில. சரி மாற்றி வாங்கிட்டு போயிடலாம், நம்ம தான் திட்டு வாங்கணும். அதனால் பேர் விட்டு தரல, பூ பேர் விட்டு தரல. நான் பேர் நான் பாட்டி பேர் இந்த பூ பேர் மல்லியா? இது அதான் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் ஆகுது. ஆனால் அது மல்லி, இது முல்லை. நம்மளுக்கு பேர் தெரில. நன்றி பாட்டி. எவ்வளோ பாட்டி? பாட்டி போட்டேன். நம்ம வாங்கிட்டோம் எல்லாமே, பூ, பழம், அப்புறம் வத்தலை பாக்கு. வாங்க போனோம். வேற அவங்க காலையில் டிஃபனும் வாங்கணும். வாங்க போகலாம். பாப்பா வேற குளிப்பாட்ட போகிறாங்களாம், சீக்கிரமாக வாங்கன்றாங்க நம்மளை ஃபோன் பண்ணி. நம்ம எவ்வளோ பொருளை வாங்கிட்டு எப்படி சீக்கிரமாக போக முடியும்? சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக வாங்கன்றாங்க. அதான் போயிட்டுருக்கோம்.
வாங்க போவோம். பாப்பாங்கம்மா, ஏம்மா மண்ணு போட்டுது? சா சாம்பிராணி தூக்கி போடுது.
யார் மேல இது? இது மேலேயே தான் இருக்கான்.
நீ தூக்கி போட்டியா மண்ணுன்னு? சாம்பிராணி தூக்கி போட்டுது மண்ணுன்னு.
இதான் போட்டு
சாம்பிராணிய மண்ணு நினச்சி தூக்கி போட்டுது வெளியே. சொல்லுங்க. அது வெக்கப்படுவான் பொண்ணு, வெக்க போறாங்க வெக்கப்படுவான். வீடியோவில் போடவிடான். இதுக்கோசமே போகிறாங்க மூஞ்சி பாருங்க. பத்தா பத்தாவதுல வந்து எவ்வளோ மார்க் எடுத்துக்கிறான்னா நூற்றி எட்டு மார்க்கு. எவ்வளோ மார்க்கு? ட்ரிபிள் டூவா. என்ன வேணாம் இது இந்த வாழைப்பழத்தை சாப்பிட சாமிக்குமா அந்த வாழைப்பழம். சரி உனக்கு மாம்பழம் வாங்கி தரேன். அந்த அம்மா சோப்பு எடுத்துட்டாங்களாம் குளிப்பாட்டுறதுக்கு. நான் சொல்லினேன். என்னதும்மா, யார் சோப்பு அது? யார் சோப்பு அது?
பாப்பா வந்தாம்மா யூஸ் பண்ணலாம்.
ஆ சூடாகிறான். சுட சுடகிறாரு, சுட சுட. என்னப்பா தூங்கி நிற்கிற குளிப்பாட்டினா அவனை? சூடு. அவர் குளிப்பாட்டினா தூங்கிட்டு இருக்காரு. சுட சுட தண்ணி ஊற்றணும், நல்லா தூங்குறான் பையன். டேய் தண்ணி குளிப்பாட்டினா தூங்குவாங்களாடா? அழுவும் இல்லை அவ்வளோ. இங்கே தேய்ச்சா மை வரும். இதுதான் திஷ்டி குழந்தை. மை ஒன்று ரெடி பண்ணிக்கோம். இதாவது நெத்தியில் வைக்கணும். வாங்க போதும். எல்லாம் முடிஞ்சிச்சு, தீட்டுலாம் முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு போகாமல் இருந்தோம். ஏன்னா பாப்பா பிறந்து கூட கோயிலுக்கே போக முடியல. ஏன்னா கோயிலுக்கு போகக்கூடாது, தீட்டு அப்படிலாம் சொல்லிட்டாங்க. ரெண்டு செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகல, சனிக்கிழமையும் கோயிலுக்கே போகல. என்னடா கோயிலுக்கு போகலையே, ஏன்னா பார்க்கலையே சொல்லிட்டு மனசே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. இதுக்கப்புறம் கோயிலுக்கு போவோம். இதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சுது. இவங்களாம் கொஞ்சம் ஸ்டெடி ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் வீடியோ பண்ண ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் ப்ரே பண்ணி பாப்பா நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாப்பா நல்லபடியாகவும் இருக்கா, அக்காவும் நல்லபடியாக இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் வருஷம் எவ்வளோ ப்ரே பண்ணா தெரியுமா அவங்க? நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதெல்லாம் அவங்க சொன்னாங்க, இதுமாரி நீங்கள் பயப்படாதீங்க, அக்காவும் பாப்பாவும் நல்லபடியாக வருவாங்க, நீங்கள் சப்போர்ட்டாக இருங்க, பயப்படாதீங்க, நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே எங்கள் ஆற்றுல சொன்னாங்க. அதனால தான் நான் தைரியமாக வெளியே உட்காந்துருந்தேன். சரி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thank you. நிறைய பேர் பையன் பிறக்கணும் பையன் பிறக்கணும் சொல்லி தான் என் மைண்ட் செட்டே ஃபிக்ஸ் ஆகி உட்காந்தது. பையன் பிறந்துரும், இவ்வளோ பேர் சொல்கிறாங்களே பையன் பிறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பையன் பிறக்கிறோம் சொல்லுங்க. ரொம்ப நன்றி. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.